என் செல்ல குழந்தையே, பௌர்ணமி இரவில் இந்த வாக்கு கண்ணில் படும். என் தங்கமே, கேட்டு முடித்த 15 நிமிடத்திற்குள் ஒரு நல்ல மாற்றம் உன் கண் முன்னே நடக்கும். அம்மா சொல்வதை கேட்டு செய்து காட்டுவாள் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் நீ என் வாக்கினை முழுமையாக கேள். என் பிள்ளையே, ஆரம்பத்தில் பல பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், பல கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் அது நிரந்தரம் என்று நினைத்துவிட முடியாதல்லவா? எந்த அளவிற்கு சந்தோஷம் நிரந்தரம் இல்லை என்று உன்னுடைய மனது நம்புகின்றாயோ அதே அளவு கஷ்டங்களும் நிரந்தரம் இல்லை என்பதை உன் மனது ஏற்றுக்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய மனதும் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயமும் சரியாக ஏற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. உன் மனது ஒன்று சொல்ல நீ வேறென்று சொல்ல ஒரு நாளும் இருந்துவிடக் கூடாது. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் கிடைக்கும் போது அந்த நாள் அன்று முடியும் நேரத்தில் உன்னுடைய மனதிற்குள் சிறு தெளிவு இருக்க வேண்டும். இன்று என்ன நடந்தது, இன்று அதிகாலையிலிருந்து நாம் என்ன செய்தோம், நாம் எதை சாதிக்கிறோம் என்று சிந்திக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இன்று தெய்வத்திற்கு உகந்த நாள் என்பதனால் இன்று நாம் என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்தோம், தெய்வத்தை எப்படியெல்லாம் வணங்கினோம், நாம் தெய்வத்திடம் என்ன கேட்டோம், அது உண்மையாகவே நமக்கு தேவையானதா, நம் வாழ்க்கைக்கு அது நிரந்தரமானதா என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டும் என்பதையும் உணர்ந்து கொண்டாலே போதும். இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியானதாக மட்டுமே நடந்துவிடும். என் தங்கமே, எண்ணங்கள் முதலில் இன்று அதிகாலையிலிருந்து நடந்த விஷயங்களில் தெளிவாக இருக்கின்றதா என்று ஒரு முறை நீ சிந்தித்து பார். என் பிள்ளை, இரவு நேரத்தில் ஆனவுடன் கஷ்டங்களை எல்லாம் தூக்கி கொண்டு ஓடி வருகின்ற நீ சந்தோஷங்களை எல்லாம் ஒரு முறை தூக்கி கொண்டு ஓடிவா. என் பிள்ளையே, இன்று சிறு சிறு சந்தோஷம், சிறு நுணுக்கமான மகிழ்ச்சிகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடந்தேறியது. அந்த விஷயங்கள் எல்லாம் எப்போதும் எப்படி நடந்தது என்று ஒரு நொடி நீ சிந்தித்து பார். என் பிள்ளையே, அதையெல்லாம் நினைத்து பார்க்கும்போது இந்த கஷ்டங்கள் நீ நினைக்கின்ற அந்த நொடி உனக்கு மறந்துவிடும். அதன் பிறகு வேண்டுமானாலும் அது ஞாபகம் வந்து விட்டு போகட்டும். நாம் கஷ்டங்களை சொல்லவில்லை, ஆனால் சந்தோஷங்களை ஒரே அடியாக மறந்துவிடக் கூடாது என்றுதான் அம்மா சொல்கின்றேன். சந்தோஷமான நேரங்கள் அதிகமாக உன்னுடைய நினைவிற்கு வரும்போது கஷ்டங்கள் கொடுத்த நேரம் உனக்கு மனதிற்கு வெளியே செல்ல ஆரம்பித்துவிடும்.
என் பிள்ளை 15 நிமிடத்தில் மாற்றம் கிடைக்குமா? அப்படியானால் நம் தாயானவள் நம் வாழ்க்கையில் ஏதேனும் வித்தை காட்டப் போகின்றாளா என்று என் பிள்ளை உன் மனதிற்குள் கேலியாக கூட நினைக்கலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் என் வாக்கினை கேட்டு முடிக்கும் போதே 10 நிமிடம் உனக்கு கடந்துவிடும். என் பிள்ளையை அடுத்த 5 நிமிடம் மட்டுமே பாக்கி இருக்கின்றதல்லவா? என் தங்கமே, நீ அந்த 5 நிமிடத்தில் இந்த தாயானவள் நான் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் சரியாக நினைத்து பார்ப்பாயானால் அது உனக்கு நிச்சயமாக மனமாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். நம் தாயானவள் சொல்வது எந்த அளவிற்கு உண்மை? நாம் தான் தேவையில்லாத கஷ்டங்களை பற்றியே சிந்தித்து கொண்டு நம் வாழ்க்கையில் நமக்கான நல்ல நேரத்தை தொலைத்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் புரிந்து கொள்வாய். இந்த மாற்றம் உனக்குள் ஏற்படுகிறது என்றால் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லா நாட்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற சில விஷயங்களை நீ யோசிக்கும் போது உன்னுடைய மனது சற்றென்று வேதனை அடைந்து விடுகிறது. அதனால் இது எதனால் வந்தது, இதனால் என்ன நல்ல பலன்கள் நடந்தது, என்ன விஷயம் நடந்தது, இதனால் என்ன கெட்ட விஷயம் நடந்தது என்று சற்று சிந்தித்து பார்த்தாயா? அதையெல்லாம் நீ சிந்தித்து பார்த்தால் நடப்பதெல்லாம் நல்லதற்காகவே நடந்து கொண்டிருப்பது. எல்லாம் நல்லதற்கே, இனி நடக்கப் போவதும் நல்லதற்கே என்பதை என் பிள்ளை உன்னால் உணர முடியும். இந்த இரவில் இருக்கின்ற வெளிச்சங்கள் எத்தனை அழகாக இருக்கின்றதோ அதே அளவு என் குழந்தையின் வாழ்க்கையில் பிரகாசமாக மாறப்போகிறது. அதற்கு உன்னுடைய மனநிலை மாற வேண்டும். இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலை மாற வேண்டும். உன்னுடைய கஷ்டங்கள் மாறிவிட்டது என்றாலே உன்னுடைய உடல்நிலை எல்லாம் மாறி வந்துவிடும். உன்னுடைய உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் வருகிறது என்றால் என் பிள்ளை வெகு சீக்கிரமாகவே இந்த வாழ்க்கையில் நினைத்ததையெல்லாம் அடைந்துவிடப் போகின்றாய் என்றுதான் அர்த்தம். எப்போதெல்லாம் என் குழந்தை இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி தேவையில்லாமல் சிந்திப்பதை நிறுத்துகின்றாயோ அப்போதெல்லாம் நீ எதை சாதித்து கொண்டிருக்கின்றாய், ஏதோ ஒரு வெற்றியை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தமாகும். என் தங்க பிள்ளையே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் என்று நம்ப வேண்டுமல்லவா? அதற்காக அது நடக்கும், தானாக நடக்கும் என்று நினைத்துவிடக் கூடாது. உன்னால் முடிந்த விஷயங்கள் எல்லாம் செய்கின்றாயோ அதையெல்லாம் சரியாக செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி நீ செய்து கொண்டே இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு நல்ல விஷயங்களை செய்து கொடுத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாம் உன் கைகளிலே நிரந்தரமாக்கி கொடுத்துவிடும்.
என் பிள்ளையே, எப்போதெல்லாம் உனக்கு நமக்கு இன்று நடப்பது சரி என்று தோன்ற ஆரம்பிக்கின்றதோ அப்போதே என் பிள்ளை அது தவறாக இருந்தாலும் நீ வாழ்க்கையில் பக்குவம் அடைந்து விட்டாய். எது நடந்தாலும் ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லலாம் என்கின்ற மனநிலைக்கு வந்து விட்டாய் என்பதை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நினைக்கின்ற சில விஷயங்கள் இனி உனக்கு கொடுக்க போகின்ற சில நல்ல மாற்றங்கள் என்னவாக இருக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, முதலில் மனதிற்குள் போட்டு எல்லா விஷயங்களையும் குழப்பதை விட்டு நிறுத்திவிடு. ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள். அது வாழ்க்கைக்கு எத்தனை முக்கியம் என்பதையும் புரிந்து கொள். அந்த விஷயத்தை மட்டும் முதலில் நன்றாக சிந்தித்து கொண்டு அந்த விஷயத்தில் அடுத்தடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும்தான் என் பிள்ளை நீ யோசிக்க வேண்டும். அப்படி நல்ல விஷயத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நீ நகர்ந்து விட்டாய் என்றாலே போதும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளும் அதன் பிறகு உன்னால் புரிந்து கொள்ள முடியும். நீ எல்லாவற்றையும் சேர்த்து போட்டு குழப்பிக் கொள்வதனால் எந்த விஷயத்திற்குமே உனக்கு தெளிவான தீர்வு என்ற ஒன்று கிடைப்பது கிடையாது. எல்லா தீர்வுகளையும் என் குழந்தை நீ பெற வேண்டும் என்று ஒரே அடியாக முயற்சி செய்தால் எதற்குமே தீர்வு கிடைக்காமல் நீ மேலும் மேலும் குழம்பி போய் திரிவாய் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, வாழ்க்கைக்கு எது அவசியம் என்பதை முதலில் உனக்கு பிரித்தறிய வேண்டும். நல்ல விஷயங்களை பற்றி யோசிக்க வேண்டும் என்கின்ற தெளிவு உனக்கு இருக்க வேண்டும். அப்படி உனக்குள் இந்த தெளிவு கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அடுத்தடுத்து உன்னால் மிகவும் எளிதாக சென்று சேர முடியும். என் குழந்தைக்கு இந்த வராகியுடன் இருக்கும் வரை இது போன்ற விஷயங்களில் உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. எல்லாமே ஒரு நாள் நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் தானாகவே வந்துவிடும். வராகியின் அன்பினை முழுமையாக பெற்றிருக்கின்ற நீ இந்த வாழ்க்கையில் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே தெளிவாக உன்னால் அடைய முடியும் என்கின்ற நல்லதொரு மனப்பக்குவம் உனக்குள் வந்துவிடும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, தேடி தேடி உன் அம்மா ஓடு ஓடி, அதுவும் சில நல்ல நாட்களில் நான் உன்னை காண ஓடோடி வந்திருக்கிறேன். அப்படியானால் நீ எதையோ ஒரு நல்ல விஷயத்தை செய்திருக்கின்றாய். ஏதோ ஒரு வகையில் இந்த வராகி என்னுடைய மனதில் நீ இடத்தை பிடித்திருக்கின்றாய். அதனால் என் பிள்ளைக்கு நல்லதை மட்டுமே கொடுக்க வேண்டும் என்று அம்மா வருகிறேன். இதை சரியாக உணர்ந்து கொண்டு நீ இந்த அம்மாவினை மதித்து என் வாக்கினை கேட்கின்ற பட்சத்தில் என் குழந்தை ஒவ்வொரு மாற்றங்களும் ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கு நடந்து கொண்டே இருக்கும். உன்னாலே சில நேரங்களில் நம்ப முடியாத நாம் வாழ்க்கையில் நாம் நடந்திராத இது நமக்குள் நடக்குமா நடக்காதா, நமக்கு கூட நமக்கு நடக்குமா என்பது போல பல மாற்றங்களை உனக்குள் கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ தேடிய விஷயங்கள் எல்லாம் உன் கைகளில் வந்து சேரும். மாற்றங்கள் எதிர்நோக்கி வந்து நல்ல மாற்றங்கள் எப்படி நடந்தது என்று உன்னாலே நம்ப முடியாத அளவிற்கு சந்தோஷம் உனக்குள் வந்துவிடும். எல்லா சூழ்நிலைகளையும் நீ மன மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ள தொடங்கி விடுவாய். எல்லா நிலையிலும் இந்த வராகி உனக்கு உடனிருக்கிறேன் என்றால் என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ மன நிறைவோடு இருந்துவிடு. என்றுமே இந்த வராகி இந்த பௌர்ணமி நிலவை போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல வெளிச்சத்தை கொண்டு வந்து கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. வெற்றி எனக்கு உனக்கே சொந்தம். இந்த வராகி உன் வாழ்க்கையில் இருக்கும் வரை யாராலும் உன்னை வீழ்த்திவிட முடியாது, யாரும் உன்னை நெருங்கிவிடவும் முடியாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.